Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நம்ம சிகப்பு தண்டுக்கீரை வளர்ந்துருச்சு. சின்ன கேனில் தான் போட்டேன், நிறைய போட்டேன், அது கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கு. அதை நம்ம இப்போது இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ தான் சிகப்பு தண்டுக்கீரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுறேன். இதுக்கு முன்னே வந்து நான் இந்த க்ரோ பேக்கில் தான் இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருந்தேன் வச்சுருப்பேன். எப்போதும் இருக்கும் இது என்கிட்ட. இது வந்து வல்லாரக்கீரை, இது வந்து பாலக்கீரை. பாலக்கீரையும் இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து கீரையெல்லாம் வந்து நான் ஆன்லைனில் தான் வர வச்சு போட்டிருக்கேன். அதேமாரி இங்கே ஒரு கீரை செடி இருக்குது. இதோ இங்கே ஒரு கீரை இருக்குது, இதையும் கட் பண்ணிடலாம். இது வந்து நல்லா உயரமாக வருன்றதுனால இது வந்து அரைக்கீரை விதை போட்டு, அதே மாதிரி இது வந்து பண்ணைக்கீரை. பண்ணைக்கீரையும் எடுத்துன்னு வந்து ஒரே ஒரு கிளை தான் வச்சேன், எடுத்துன்னு வந்து வைக்கல. இது வந்து கடை கையில் காசு கொடுத்து வாங்கணும் ஒரு கத்தை. அதோட கிளைகளை வச்சோடனே அது துளுத்துருச்சு. அதை நான் விடாமல் இதோட இதோ இது இதோட பூ வந்து இதுலேயே விழுந்து வேற பூ விழுந்து அப்படியே முளைக்கும். அதனால் இதில் வந்து எப்போதும் கீரை செடி வச்சுன்னு இருப்பேன். அரைக்கீரையும் வச்சுருப்பேன். இது இன்னும் வளரல. இது நல்லா உயரமாக ஆகி இதில் விதை விழுந்து இதுலேயே முளைக்கும். இது தண்டுக்கீரை.
இப்போ வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு சிகப்பு தண்டுக்கீரை. இதை வந்து நான் பொரியல் பண்ணி பாக்ஸுக்கு பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். அதுக்காக தான் இது கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கட் பண்ணுறேன். இது மாதிரி நீங்களும் ஒரு சின்ன கேன் இருந்தாலும் பாதியாக தான் அறுத்து வச்சுருக்கேன். இது வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கே கிடைக்கும் க கீரை விதைங்க. அதை வாங்கிட்டு வந்து போட்டு நீங்களும் முளைக்க வச்சு நம்ம கழனி தண்ணி ஊற்றினாவே நல்லா வந்துடுது. இதை வந்து மேலே நம்ம வீட்டில் இருக்கிற சாம்பல் போட்டாவே எந்த பூச்சும் வரல. அதோ சாம்பல் போட்டேன், வேப்பெண்ணெய் கரைசல் போட்டேன். அது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.